காலணி பிராண்ட் என்றாலே அனைவருக்கும் முதலில் நினைவுக்கு வருவது Bata தான். அந்த அளவுக்கு இந்தியர்களின் மனதில் முக்கிய இடம் பிடித்துள்ள Bata நிறுவனம் ஒரு இந்திய பிராண்ட் என்றே பலரும் நினைத்துக் கொண்டிருக்கிறோம். ஆனால் உண்மையில் Bata ஒரு இந்திய நிறுவனம் அல்ல. ஆயிரத்தி எண்ணூற்று தொன்னூற்று நான்காம் ஆண்டு சுவிட்சர்லாண்டைச் சேர்ந்த ஆண்டோனின் Bata, டோமாஸ் Bata மற்றும் அன்னா பேட்டோவா ஆகியோரால் தொடங்கப்பட்ட பிராண்ட் ஆகும். நூற்று முப்பத்தி ஓரு ஆண்டுகள் பழமையான உலகம் முழுவதும் பிரபலமான காலணி நிறுவனங்களில் ஒன்றான Bata ஆயிரத்தி எண்ணூற்றி தொன்னூற்று நான்கில் நிறுவப்பட்டதிலிருந்து காலணிகள் மட்டுமன்றி ஆடைகள், பைகள், ஃபேஷன் சம்பந்தப்பட்ட பொருட்கள் போன்றவற்றை உற்பத்தி செய்து வருகிறது. இன்று உலக அளவில் எழுபதுக்கும் மேற்பட்ட நாடுகளில் செயல்படும் ஒரு சக்தி வாய்ந்த நிறுவனமாக வளர்ந்துள்ளது. Bata ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்னில் இந்தியாவில் நுழைந்தது. ஆரம்பத்தில் Bata shoe company private limited என அறிமுகமான நிறுவனம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்றில் Bata இந்தியா என மறுபெயரிடப்பட்டது. இந்தியாவில் ஐஎஸ்ஓ சான்றிதழ் பெற்ற முதல் காலணி உற்பத்தி ஆலையும் தற்போது வரை பேட்டாவுக்கே சொந்தமானதாக உள்ளது.